வணக்கம். இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது பேப்பர் கப்பில் ஒரு ட்ரே பண்ணலாம். அதுக்கு நெட்டடு கிளாத் எடுத்திருக்கேன். எங்கள் வீட்டில் இருக்க வேஸ்ட் நெட்டடு கிளாத்தை அதை வச்சு ஒரு ட்ரே ஒன்று பண்ணலாம். நம்ம ஃப்ரூட் ட்ரே, ஃப்ரூட்ஸ் வைக்கிறதுக்காக ஃப்ரூட்ஸு ஃப்ளவர்ஸ் எல்லாம் வைக்கலாம். பூவு பழம்லாம் வைக்கிறதுக்காக ஒரு தட்டு மாதிரி பண்ண போகிறேன். அதுக்கு ரெண்டு கப் எடுத்திருக்கேன். ரெண்டு கப்பு வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை இதுலேயே பெரிய கப்பு வருது பார்த்தீங்களா, அதை கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எங்கள் வீட்டில் இருந்தது இந்த மாதிரி சின்ன கப்பு தான் இருக்குது, அதனால் இதில் ரெண்டு கப்பு எடுத்திருக்கேன். இந்த கப்பில் நம்ம இன்றைக்கி இதை கட் பண்ணிவிட்டு ஒரு ட்ரே பண்ணலாம். ஜாயிண்ட் இருக்குது பாருங்கள், ஜாயிண்ட்டுக்கு அந்த இதுவை வந்து கட் பண்ணிவிடு. கட் பண்ணிவிட்டு அப்புறமா இந்த எட்ஜஸ் வந்து நம்ம மெதுவாக சைடு ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துடுவோம். அதே மாதிரி இதையும் கட் பண்ணிக்கலாம். ஒரு ஆஃப் இன்ச்சு ஆஃப் இன்ச்சு தள்ளி தள்ளி ஒத்தையில் கட் பண்ணிக்கணும். கட் பண்ணியிருக்கோம். இதை வந்து நம்ம கீழே வச்சு ஃப்ளாட்டாக ஆக்கிடலாம். இதை வந்து இப்படி ஃப்ளாட் ஆக்கிட்டு கொள்ள இதை கட் பண்ணி இதில் ஒட்டலாம். சரிங்களா? இப்போ நம்ம இதை வந்து இதில் ஒட்டிக்கலாம். இப்போது இந்த பாருங்க, இந்த வெட்டி இருக்கோம்ல இந்த பீஸு, இதை வந்து அதில் ஒன்று மேலே ஒன்று ஒட்டிட்டு வரலாம். இப்போ எல்லாத்தையுமே நம்ம ஒன் பை ஒன்று ஒட்டியாச்சு. இது ஒட்டதை நம்ம அப்படியே திருப்பி வச்சுக்கலாம். கொஞ்ச நேரம் காயட்டும். காஞ்சதும் நம்ம அப்படியே கோத்துக்கிட்டு வரலாம். சரிங்களா? இப்போ அதுக்கு இந்த மாதிரி நெட்டடு கிளாத் இருக்குது பாருங்கள். நெட்டடு கிளாத் எடுத்துட்டு இதை வந்து ரெண்டாக இப்படி ஒட்டிப்போம். ஒட்டி ஜாயிண்ட் பண்ணிக்கிட்டே வந்துட்டோம்னா ஒன்று ஒன்றா அப்படியே சுற்றிட்டு வர்றதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஜாயிண்ட் பண்ணிடுவோம். ஜாயிண்ட் பண்ணி இந்த இது மொனை இருக்குது பாருங்கள், இந்த எட்ஜு, அதே மாதிரி இந்த எட்ஜில் இன்னொரு துணியை ஜாயிண்ட் பண்ணிடலாம். சேர்த்து இது மட்டும் ஒட்டி வச்சுருக்கேன். ஒட்டிட்டு நம்ம சுற்றலாம். இதை வந்து நம்ம முதல்ல இந்த த்ரெட்டில் வந்து சாரி இந்த நெட்டடு கிளாத்தை வந்து இந்த கிளாஸோட இது டம்ளர் இந்த இது அடி பாகம் இருக்குது பாருங்கள், அதில் நம்ம சுற்றிக்கிட்டு வரலாம். இப்படி கொஞ்சம் அது மட்டும் பிடிக்கிற வரைக்கும் கஷ்டம். பிடிச்சிச்சின்னா உங்களுக்கு அப்படியே உக்காந்துக்கும். ஸ்டார்டிங் வரைக்கும் அப்படியே சுற்றிட்டு எங்கே ஸ்டார்ட் பண்ணிங்களோ அங்கேருந்து திரும்பி இந்த மேலே அப்படியே நம்ம அதை போட்டோம் பாருங்கள், கூட போட்டிருக்கேன் பாருங்கள், அதே கூட டைப்பு தான் இது. ஒன்று விட்டு ஒன்று, உள்ளே ஒன்று, உள்ளே ஒரு வாட்டி வெளியில் ஒரு வாட்டின்னு ஒன் பை ஒன்று போட்டுட்டு வரணும். அதே தான் மெத்தடு. இந்த கீழே வச்சுக்கிறேன். இப்போ இதில் போட்டிருக்கோமா, இப்போது ஒன்றை விட்டுட்டு இதில் போடணும். கம்மு ஒட்டுற வரைக்கும் கொஞ்சம் கஷ்டம். அதுக்கு ஒட்டிக்கிச்சுன்னா அப்படியே ரொட்டி ரொட்டின்னா வந்துடும். அந்த ரவுண்டு கரெக்டாக வந்துடும். இங்கே பாருங்கள், இப்போது நம்ம அதே மாதிரி சுற்றிட்டு வரேன். ஒன் பை ஒன்று விட்டுட்டு ஒன்று விட்டு ஒன்று விட்டு சுற்றிட்டு வரேன் நான். இது வந்து ஒத்தையில் வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு இந்த மாதிரி வரும், சரிங்களா? அந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு ஜாயிண்ட் ஒட்டிட்டு, இது பெரிய பேப்பர் கப்பில் கூட பண்ணலாம், அப்படியும் பண்ணலாம். உங்களோட இதுதான். நீங்கள் ஒரே சிங்கிள் பேப்பராக வச்சாலும் பண்ணலாம், பெரிய பேப்பர் வச்சாலும் பண்ணலாம். அதனால் உங்களுக்கு இதுவாகவும் இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும் சுற்றுறதுக்கும். நீங்கள் அப்படி எவ்வளோ இது பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு அது வந்துடும். அப்போ நல்லாவும் இருக்கும் உங்களுக்கு. ஒரு அஞ்சு லைனு கட் பண்ணிக்கினீங்கன்னா போதும். ஒரு ரெண்டு இன்ச்சில் அஞ்சு துணி நீட் நீட்டாக கட் பண்ணிக்கினா போதும், வரும். இப்போ அந்த ரெண்டு ஜாயிண்ட்டு வச்சோம் இல்லைங்களா, அதோட சுற்றி இவ்வளோ தொலைவு வந்திருக்கு. இப்போ இதில் வந்து நம்ம மீதியை வந்து ஜாயிண்ட் பண்ணணும். இப்போ இன்னொரு துணியை நம்ம அதே மாதிரி ஜாயிண்ட் பண்ணிக்கலாம். இந்த பாருங்கள், இந்த துணி இருக்கா, இப்போது இது கீழே இது மேலே இருக்குது. அந்த டைப் ஒன்று ஒரு இது இருக்கும்போதே ஜாயிண்ட் பண்ணிக்கோங்க. கிட்ட வரும்போது ஜாயிண்ட் பண்ணாதீங்க. ஒரு ரெண்டு சுற்று வரும் அப்படின்னும் போது ஜாயிண்ட் பண்ணிக்கினீங்கன்னா ஈஸியாக இருக்கும்.
ஒரு ரெண்டு நிமிஷம் பிடிச்சிக்கிட்டுங்கணும். அது ஏன்னா கம் இல்லையா, நல்லா ஒட்டுது கையில். பிடிச்சிட்டு இந்த பாருங்க, இப்போ இது மேலே விட்டுருக்கோமா, இப்போ இங்கே அடியில் இங்கே பாருங்கள், இந்த லாஸ்ட் எட்ஜு வந்து சுற்றி இங்கே ஸ்டாப்லர் அடித்து விட்டுருக்கேன். ஸ்டாப்லர் அடிச்சுட்டு இப்போ இந்த மாதிரி தட்டு வந்து ரெடி ஆகிட்டு, இப்போ இந்த இடத்தெல்லாம் வந்து கரெக்டாக ஒரே ஈவனாக மடிச்சுட்டு ஒரே லெவல் மடிச்சிடுவோம். மடிச்சுட்டு இந்த இதுவை வந்து ஒட்டலாம் நம்ம. இப்போ நம்ம இங்கே மடித்து விட்டுருக்கோம் இல்லைங்களா, இதில் இதை வந்து அப்படியே மடித்த மாதிரி வச்சு சும்மா ஒரு லைன் போடுற மாதிரி அப்படியே போட்டுட்டு ஸ்டாப்லர் அடிச்சுட்டு வந்துடலாம். ஏன் ஸ்டாப்லர் அடிக்கிறோன்னா இந்த உள்ளே இருக்க உள்ள இது வந்து நெட்டட் கிளாத் வந்து வெளியில் வராது. அதுக்காக நம்ம அப்படியே வச்சு மடித்து ஸ்டாப்லர் அடிச்சிட்டு வந்துடலாம். கட் பண்ணாலும் சின்னதாகிடும். நம்ம இதை மாதிரி பண்ணிட்டோன்னா கழண்டி வராது, அப்படியே இருக்கும். அதுக்காக ஒன்று ப ஒன்று மேலே ஒன்று வச்சு திக்காக இருக்கும்ல லைனு, அப்போ பிரியாதுன்றதுக்காக நம்ம வச்சு மோ ஸ்டாப்லர் அடிச்சுக்கலாம். பார்க்கவும் அழகாக இருக்கும், கவர் போட்டால் மாதிரி நீட்டாக இருக்கும். இப்போ அதே மாதிரி இங்கே போட்டுட்டு வந்துடலாம். நம்ம ரெண்டாக மடித்து இந்த பாருங்க, இப்படி போட்டுட்டு வந்துட்டேன்னா அப்படியே இருக்கும். ஸ்டாப்லரும் நல்லாயிருக்கும், பார்க்கவும் கூட பூத்தட்டு அழகாக இருக்கும். இந்த மாதிரி இது பண்ணியிருக்கோம். இங்கே பாருங்கள், இந்த பூ கூட இந்த மாதிரி ஸ்டாப்லர் அடித்து வச்சுருக்கேன் நான். இதில் பூ வைக்கிறதுக்காக பூ இருக்குது, வீட்டில் இருக்க பூவை நான் இதில் வைக்கிறேன் பாருங்கள். சாமி படத்துக்கு பூ போட போகிறோம் அப்படின்னா நம்ம ஏன்னா தட்டில் போட்டுப்போம் இல்லையா, இந்த மாதிரி பண்ணி கூட நம்ம எடுத்துகிட்டு போகலாம். கோயிலுக்கு எடுத்துகிட்டு போகிறதா இருந்தால் கூட எடுத்துகிட்டு போகலாம், நல்லாயிருக்கும். ஒரு சின்ன முயற்சி தான். வீடியோ ட்ரை பண்ணி பாருங்கள், வீட்டில் நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பூ கூட வீட்டில் நம்ம ஃப்ரூட்ஸ் வைக்கிறது கூட நம்ம வைக்கலாம். ஃப்ரூட்ஸ் டைனிங் டேபிளில் ஃப்ரூட்ஸ் வைக்கிறதுக்கும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். நல்லாயிருக்கும், பார்க்கறதுக்கும் அழகாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் நிச்சயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. இன்றைக்கான சிந்தனை மொழி சொல்கிறேன். படித்தல் என்பது ஒரு சிறந்த வாழ்க்கையை வாழ்வதற்கான அடிப்படை கருவியாகும். படித்தல் என்பது ஒரு சிறந்த வாழ்க்கையை வாழ்வதற்கான அடிப்படை கருவியாகும். இதை ஜோசப் அடிசன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. நம்மளுக்கு படிப்பு எவ்வளோ முக்கியன்றதுல இந்த இதுவை சொல்லியிருக்காங்க. நம்ம ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை ஆரம்பிக்கணும், தெளிவாக இருக்கணும் அப்படின்னா நம்ம படிக்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்றத அவர் மென்ஷன் பண்ணியிருக்காரு. அந்த வார்த்தைகள் எனக்கு பிடிச்சிருந்ததை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டேன். இந்த பூ கூட பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.